வணக்கம் மக்களே, பிக் பாஸ் சீசன் எட்டோட கண்டஸ்டன்ட் லிஸ்ட் அப்படின்றது ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. இதுல பல பேர் அவங்க சொந்த பேரே சொல்லிக்கிறாங்க, சில பேர் வந்து வாயில வந்த பேர்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்க்குற ஆட்கள், விஜய் டிவில இருக்கக்கூடிய ஆட்கள் அவங்க எல்லார் பேரையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது தவிர வந்திருக்கக்கூடிய லிஸ்ட்டுமே ஒரு ஏமாற்றத்தை அளிக்கக்கூடிய லிஸ்டா தான் இருக்கு. ஏன்னா விஜய் டிவில இருக்கக்கூடிய சீரியல் நடிகர்கள், ஓய்வா இருக்கக்கூடியவர்கள், எந்தெந்த ஸ்லாட்ல சீரியல் இல்லையோ அந்த ஸ்லாட்ல இருந்த நடிகர்லாம் கூப்பிட்டு வந்து இந்த லிஸ்ட்ல போட்டுடுறாங்க. ஆரம்பத்துல இந்த சீசன் மாதிரி நிறைய நடிகர்களை எடுக்க தவறிடுறாங்க. இருக்கிறது ஃபுல்லாமே சீரியல் நடிகர்களாக தான் இருக்கிறாங்க. அதுவும் விஜய் டிவி சம்பந்தப்பட்டவர்களாக தான் இருக்கிறாங்க. அதுல அவங்களுக்கு ஒரு ஆதாயம் இருக்குன்றதுனால அவங்கள வளர்த்து விட நினைக்கிறதுக்காக இந்த மாதிரி செய்யறாங்களா அப்படின்றது தெரியல. ஆனா அவங்கள கொண்டு வரதுனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மாதிரி அது ஒரு சீரியல் குடும்பம் மாதிரி ஆயிருது. பெருசா வந்து ஒரு சுவாரஸ்யமாகவும் இருக்க மாட்டேங்குது. ஸோ இந்த சீசன்லயும் அதே தான் பிரதிபலிக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. அடிப்படுற பேர் எல்லாமே கொஞ்சம் அடிப்பட்ட பேராக தான் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எடுத்திருக்க பேர் எல்லாமே போன சீசன்ல எந்தெந்த ஆட்கள் வந்திருந்தாங்களோ அவங்களுக்கு இணையா இருக்கிற மாதிரியான ஆட்களாக தான் எடுக்கிறாங்க. ஒரு சீனியர் ஆக்டர், ரெண்டு மூணு டான்சர், ஒரு ரேப்பர், அந்த மாதிரி கிரிஞ்சு மெட்டீரியல், ஒரு முந்தைய சீசன்கள் இருக்கக்கூடிய ஆட்களை ஒத்து போற மாதிரியே இருக்கு. ஒன்றும் புதுசாக சுவாரஸ்யமாக எடுக்கிற மாதிரி தெரியல. நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய லிஸ்ட்டுன்றது நம்ப தகுந்த வட்டாரத்திலேருந்து கிடைக்குது. ஸோ இந்த லிஸ்ட் வந்து ஒரு தொண்ணூறு சதவீதம் ஒத்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. யார் யார் எந்த மாதிரி கேட்டகரிக்கு உள்ளே போகிறாங்கன்றத நான் ஒவ்வொன்றா சொல்லும் போது நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. சரி வாங்க பார்க்கலாம். Soundarya Nanjunda, actor, model, influencer, Darbar, Draupadi அந்த மாதிரியான படங்களை நடிச்சிருக்கிறவங்க. ஹாட் ஸ்டாரில் வெப் சீரிஸ் பண்ணியிருக்கிறாங்க. விஷ்ணுவோட நெருங்கிய தோழி. போன சீசன்ல அந்த வீடியோ கால் பேசுற மாதிரியான ஒரு விஷயம் நடந்துச்சு. ஸோ அதுலலாம் கூட இவங்க கலந்துக்கிட்டாங்க. இவங்களுடைய குரலை வச்சு பல கேலி கிண்டலுக்கு ஆளான ஒருத்தர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருச்சி சரவணகுமார், டிஎஸ்கே என்று சுருக்கமாக அழைக்கப்படுகிறவர். சமீபத்தில் வெளியான லப்பர் பந்துன்ற படத்துல ஒரு சிறப்பான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தாரு. ஸோ ரொம்ப காலமா இவர் வந்து சினிமா துறையில வாய்ப்புக்காக போராடி வருகின்ற ஒரு கலைஞர், மிமிக்ரி ஆர்டிஸ்ட். ஆதித்யா டிவியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அதன் பிறகு வந்து கேபிஒயில் கலந்துக்கிட்டு அதில் வின் பண்ணி அதுக்கப்புறம் வந்து விஜய் டிவியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஷோலாம் பண்ணிக்கிட்டு குக்கு வித் கோமாளியில் கூட கெஸ்ட்டாக வந்திருக்காரு. அற்புதமான கலைஞர், பன்முக திறமை கொண்டவர். அறந்தாங்கி நிஷா, அமுதவாணன் அந்த மாதிரியான காமெடி கேட்டகரியில் இவரை உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. அசார் டிஎஸ்கே காம்பினேஷன்ன்றது ரொம்ப சூப்பர் ஹிட்டான ஒரு காம்பினேஷன். ஸோ இவங்க பல ஷோக்களுக்கு சென்றிருக்கக்கூடியவர்கள். ஸோ இவங்க திறமை அப்படின்றது பல பேரால் பாராட்டப்பட்ட ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதி மாதிரியே பேசி அவர்கிட்ட நிறைய பாராட்டுகளை வாங்கியிருக்கிறவர். சொல்லப்போனால் விஜய் சேதுபதிக்கு சில ஹிந்தி படங்கள்ல ஹிந்தி படங்களை தமிழில் டப் பண்ணும் போது அதில் பேசியிருக்கிறாரு. ஸோ இவருக்கும் அந்த விஜய் சேதுபதிக்கான ஒரு காம்பினேஷனாக அவரை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. சஞ்சனா நமிதாஸ் சமீபத்தில் வெளியான மகாராஜா படத்தில் வந்து விஜய் சேதுபதிக்கு மகளா நடிச்சு ரொம்பவே பேர் பெற்றாங்க. அந்த படத்தில் இவங்களோட நடிப்பு அப்படின்றது மிகப்பெரிய பேசு பொருளாக இருந்துச்சு. அந்த வகையில் இவங்க ஒரு ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வரக்கூடிய ஒரு நடிகை. ஜூனியர் ஆர்டிஸ்டாக இவங்க பட்ட கஷ்டங்கள்லாம் சொன்ன வீடியோவானது சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போயிட்டு இருந்துச்சு. அடுத்து வரவர் கோகுல்நாத். இவர் மாலாட மயிலாட டான்சராக வந்து அதன் பிறகு கோரியோகிராஃபர், அதன் பிறகு வந்து ஜட்ஜ் அப்படின்ற பல இடங்களுக்கு போனவர்.
அதன் பிறகு வந்து அவர் காணாமலே போயிட்டாரு. ஆர்யா நடிப்புல வெளியான கேப்டன் படத்துல சூப்பராகவே நடிச்சிருந்தாரு. அதீத திறமை கொண்டவர். இந்த ரோபோட் மாதிரி டான்ஸ் ஆடுறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சூப்பராக பண்ணுவார். இவருக்கு ஏனோ பெரிய அளவில் வாய்ப்பு கிடைக்கல அப்படின்றதான் சொல்லி ஆகணும். இவர் வந்திருக்கக்கூடிய கேட்டகரி அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா டான்ஸ் மாஸ்டர், டான்சர்கள் அப்படின்ற கேட்டகரியில் இவர் வராரு. அடுத்தபடியாக வரவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதல் வார எலிமினேஷனுக்கே ஒருத்தர் தேர்ந்தெடுத்து எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்திருக்கிறவர் தான் ப்ரொடியூசர் ரவீந்தர். சர்ச்சைகளுக்கு பேர் போனவர், மணிமேகலையின் கணவர், பிக் பாஸ் ரிவ்யூவர். போன சீசன்ல யுவேந்திரன்லாம் போனார்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் போகக்கூடியவர். இவருக்கும் தெரியும் உடல்நிலை அதெல்லாம் தெரியும் அவருக்கு. இருந்தாலும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும், ஒரு நாளாவது அந்த வீட்டில் இருந்துட்டு வரணும், அந்த அனுபவத்தை நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக போகக்கூடிய ஒருவர். இவர் வந்து ரிவ்யூவர் கேட்டகரியில் உள்ள போறார். ஸோ அடுத்தபடியே இன்னொரு dancer Vijay T V product Sunitha அவர்கள். அசாம் மாநிலத்தை சேர்ந்த இவங்க ஜோடியில் கலந்துக்கிறாங்க. அப்புறம் சில படங்களை நடிக்கிறாங்க. அதன் பிறகு விஜய் டிவியுடைய ஒரு அங்கமாகவே இருந்துடுறாங்க. ஸோ அவங்க வந்து எதுக்காக இருந்தாலும் ஒரு சுனிதாவை கூப்பிட்டு ஒரு நடனத்தை ஆட வைத்து விடுவார்கள். அப்படி இருந்தவங்க குக்கு வித்து கோமாளியில் கலந்துக்கிட்டு கடந்த ஒரு அஞ்சு சீசனாக குக்கு வித்து கோமாளியோட ஒரு அங்கமாகவே இருக்கிறாங்க. தமிழை தப்பு தப்பாக பேசுறது, சில ஆபாச வார்த்தைகளை அப்படியே அடக்கமாக அதுக்குள்ளே பேச்சு, அது மூலமாக வைரல் ஆகி அது மூலமாக நம்ம வந்து அவங்க தெரியாமல் பேசிட்டாங்க அப்படின்னு நம்ம நம்பணும். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் செய்கிறவங்க. ஸோ அதை தெரிந்து செய்கிறாங்களா தெரியாமல் செய்கிறாங்களான்றது எனக்கு தெரியல. ஸோ இந்த சுனிதா ஜாலியாக இருக்கிறவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதை, அவங்களுடைய கஷ்டங்கள், வலிகள் அப்படின்றதெல்லாம் காட்டுறதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் ஒரு நடனம் அதை வைத்து நம்ம வந்து ஒரு கல்லா கட்டலாம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காகவும் எடுக்கிறாங்க. அடுத்து வரப்போறவங்க பவித்ரா ஜனனி. தென்றல் வந்து என்னை தீண்டும் என்ற நாடகத்தின் கதாநாயகியாக இருந்திருக்கவங்க. வினோத்தும் பவித்ராவும் தான் அந்த சீரியலோட மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம் அப்படின்ற அளவுக்கு பேசப்பட்டவங்க. ஸோ பார்க்கறதுக்கு ஒரு நம்ம வீட்டு பொண்ணுப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்துறவங்க. ஸோ பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்கிறாங்க அப்படின்ட்டு. இந்த மாதிரி அழகான பெண்கள்லாம் கொண்டு வந்து போன சீசன்ல வினுஷாக்கு பண்ண மாதிரி அதெல்லாம் பண்ணி விட்டுருவாங்களோ அப்படின்ற ஒரு தயக்கமும் வருது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஜாக்லின் கேபிஒய் ஆங்கர் கோலமாவு கோகிலால ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதன் பிறகு எங்கே சென்றார் என்று தெரியவில்லை. ஆனால் பல சீசன்களை இவங்க பேர் மட்டும் அடிபட்டு வருது. இவங்க தான் ஆளை காணோம். சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கிறாங்க. அதை தவிர்த்து வேற எதுவும் ஏதாவது செய்கிறாங்களா அப்படின்றது நமக்கு தெரியவில்லை. சீரியல் படங்களை நடிச்சிட்டு வராங்க. இவங்களும் இந்த சீசன்ல உள்ள போறாங்க. அடுத்து வரவங்க ஐஸ்வர்யா அப்படின்னா யாருக்கும் பெருசா தெரியாது. சவுண்டு சரோஜா அப்படின்னா அவங்கள நல்லா தெரியும். ஸோ இவங்க ஒரு பழம்பெரும் நடிகை. சீரியல்ல விஜய் டிவி ஷோங்கள்லாம் நிறைய பண்ணியிருக்கிறாங்க. ஒரு திறமை வாய்ந்த நடிகை. போன சீசன்ல விசித்திரலாம் வந்திருந்தாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சீனியர் நடிகை அப்படின்ற கேட்டகரியில இவங்க உள்ள வராங்க. ஒரு மாதிரி ஜாலியான நடிகை, யூடியூபரும் கூட. ஸோ வந்து என்ன செய்யறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். அடுத்து வர போறவங்க ஒரு மாடல், சீரியல் நடிகை. பொன்னி சீரியல்ல ஒரு நல்ல கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாங்க. விஜய் சேதுபதி அவர்களுடைய ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு சொல்லப்படுது. அதை தவிர்த்து இவங்க ஒரு விஜய் டிவி ப்ராடக்ட், அவ்வளவுதான் இவங்களை பத்தி சொல்றதுக்கு, வேற எதுவும் இல்லை. அடுத்து வர போறவர் பால் டப்பா அப்படிங்கிற அனீஷ். இவர் ஒரு ரேப்பர். இந்த காத்து மேல காத்து கீழே, அப்புறம் மக்கானிஷி அப்படின்ற பாடல்களை எழுதிய பாடிய ஒரு பாடகர், ரேப் பாடகர். இவர் வந்து அசல் கோளாறு, காஜிக்சன் அந்த மாதிரியான கேட்டகரியில வரக்கூடியவர். இவரும் ஒரு எளிய குடும்பத்திலிருந்து வரக்கூடிய ஒருவர். ஸோ வந்து என்ன செய்யறார் அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். Vijay Vishal, Cooku with Comali contestant, Baakiyalakshmi சீரியல்ல எழில் அப்படின்ற கதாபாத்திரத்தை நான்கு வருடங்களா நடித்திருக்கிறார். இப்போது அதை விட்டு விலகி நூறு நாள் வேலை திட்டம் கீழ் இணைந்திருக்கிறார். இவர் ஒரு சோசியல் மீடியா இன்ஃபுளுசராக இருந்து சோசியல் மீடியாவிலிருந்து வாய்ப்பை பெற்று அதன் பிறகு வந்து சீரியலில் நடிச்சு வந்தவர். ஸோ இவர் எந்த கேட்டகரியில் வருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரவண விக்ரம், கதிர் அப்படின்ற கேட்டகரியில் இவர் வந்துடக்கூடாதுன்னு நம்ம கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். பையன் அழகா இருப்பான், ஆனால் அமைதியா இருப்பான்ற மாதிரி ஒரே அமைதியாகவே சைலண்ட் மோட்லேயே இருந்து கடைசி வரைக்கும் வந்து கப்பு வாங்குற அளவுக்கு வந்து நம்மளை கடுப்பு ஏற்றிட்டு போயிடுவாங்க. ஸோ என்ன பண்றாருன்றதை பொறுத்து வந்து பார்ப்போம். அடுத்து வர போறவங்க தர்ஷா குப்தா. இவங்க ஒரு ஆக்டர், மாடல், குக்கு வித் கோமாளியோட எக்ஸ் கண்டஸ்டன். அது மட்டும் இல்லாம விஜய் டிவியில பல ஷோக்கள் பண்ணியிருக்காங்க, சீரியல் ஒன்றத்துல கூட நடிச்சிருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஒரு கவர்ச்சி கண்ணி அப்படின்ற கேட்டகரியில் இவங்களை உள்ள எடுக்கிறாங்க. புகழும் இவங்களும் சேர்ந்து குக்கு வித் கோமாளியில பயங்கர அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கடந்த பல சீசன்களா இவங்க பேருன்றது அடிபட்டுக்கிட்டே வந்துச்சு. ஸோ இந்த சீசன்ல இவங்க உள்ள போறாங்க. அடுத்து வர போறவர் சந்தோஷ். ஸோ இவரும் குக்கு வித் கோமாளியோட எக்ஸ் கண்டஸ்டன், சர்பாட்டா பரம்பரையில ஒரு நல்ல கதாபாத்திரத்தில் நடிச்சு பெயர் பெற்றவர். இவர் பேரும் பல சீசன்களா அடிபட்டுக்கிட்டே வந்துட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம சுனிதாவும் இவரும் வந்து டேட்டிங்லாம் போயிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய புகைப்படங்கள்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இவர் வந்து ஒரு லவ்வர் கேட்டகரியில உள்ள அனுப்பப்படுகிறார். ஸோ சுனிதாவுக்கும் இவர்களுக்கும் வந்து எதனா ஒரு லவ் எதனா ட்ராக் ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு எதனா ஒரு கல்லா கட்டுவோம் அப்படின்ற ஒரு பிளான் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு யோசிக்க முடியுது. அடுத்து வருவர் அருண் பிரசாத். இவர் வந்து பாரதி கண்ணம்மாவில் ரெண்டு சீசன்களா ஹீரோவா நடிச்சுக்கிட்டு வந்தவர். இவருடைய பேரும் கடந்த ரெண்டு சீசனா அடிபட்டுக்கிட்டே வந்துச்சு. ஸோ போன சீசன்ல வந்து இவருடைய தோழியான அர்ச்சனா உள்ள போயிட்டாங்க. ஸோ இந்த சீசன்ல அர்ச்சனாவோட ரெக்கமெண்டேஷன்ல இவர் உள்ள போறதா தகவல் வெளியா இருக்கு. ஸோ இவர் போய் என்ன பண்ண போறார் அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். அன்ஷிதா குக்கு வித் கோமாளியில கோமாளியா இருந்துகிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சீரியல்லாம் கூட நடிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இவங்க எந்த கேட்டகரியில் உள்ள போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளத்து பைங்கிலி அப்படின்ற ஒரு கேட்டகரியில் இவங்க உள்ள போறாங்க. உள்ள போயிட்டு என்ன பண்ண போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். அடுத்து வரவங்க ஷாலின் ஜோயா. குக்கு வித் கோமாளியில கண்டஸ்டண்டா வந்து ரொம்பவே பெரிய புகழ் பெற்றவங்க. இதுக்கு முன்னாடி பல படங்கள்லாம் கூட நடிச்சிருந்திருக்காங்க. ரொம்ப வெள்ளந்தியானவங்க, டிடிஎஃப் வாசனின் காதலி அப்படின்ட்டு சொல்லப்படுகிறவர். இவங்களும் கேரளத்து பைங்கிலி அப்படின்ற கேட்டகரியில உள்ள போறாங்க. அடுத்து வரவர் நடிகர் ரஞ்சித். இவர் சீரியல்ல நடிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தெரியாது. இடையில கவுண்டம்பாளையம் சொல்லிட்டு ஒரு படம் எடுத்து சும்மா மக்களால் பயங்கரமாக கழுவி கழுவி ஊற்றப்பட்டவர். அடுத்ததா தீபக். இவர் வந்து ஒரு ஆங்கர், தமிழும் சரஸ்வதி என்ற நாடகத்தில் நடிச்சவர். இவர் ரொம்ப காலமா சின்னத்திரையில் ஜொலித்து வரக்கூடிய ஒரு நடிகர். ஒரு படத்துல ஹீரோவாகவும் நடிச்சிருந்தாரு. இதுதான் மக்களே நமக்கு இது வரைக்கும் கிடைச்சிருக்க தகவல். ஸோ இதுக்கு மேல கிடைக்கக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து அப்டேட் பண்றேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், டாடா, பாய் பாய்.